ஹலோ தோழிகளே, குட் மார்னிங். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு சண்டே காஃபி டே, எல்லாருக்கும் ஜாலி டே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லி பார்க்கலாமா? பாப்பா தோசை சாப்பிட்றியா பாப்பா?
அம்மா, அன்னைக்கு ஒரு நாள் அடை தோசை சுட்டு தந்தில்லம்மா, அது சுடுதாம்மா.
ஓகே பாப்பா, அடை தோசை தானே கேட்குற, செஞ்சுருவோம். என் பொண்ணு அடை தோசை கேட்டிருக்கா, இன்னைக்கு அடை தோசை தான் செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு, கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, பச்சரிசி, உளுந்து, அப்புறம் நம்ம தோசைக்கு போடுற அரிசி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இதை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம இதில் வந்து நல்லா மையாக அரைச்சிக்க போகிறோம். இதில் நம்ம என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா மஞ்சத்தூள், வத்தல், நம்ம மிளகா வத்தல் இருக்குல்ல, மிளகா வத்தல், மிளகு, பெருஞ்சீரகம், இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது கல்லுப்பும் போட்டு அரைச்சிக்கணும். இதில் தாளிசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் சின்ன வெங்காயத்தை பொருசு பொருசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சியை துருவி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிசம் போட்டு பெருங்காயத்தூளை போட்டு நல்லா மிக்சிங் கொடுத்துருங்க. மிக்சிங் கொடுத்துட்டு இதை தோசை கல்லில் கனமாக வேணும்னு நினச்சிங்கன்னா அடை மாதிரி சுட்டுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு எலாபரேட்டாக வர மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வார்த்தெடுங்க. செம்மையாக நல்லெண்ணெய் ஊற்றி இதை இந்த தோசையை சுட்டு கொடுங்களேன். செம்மையாக ஒரு தோசை என்ன, ரெண்டு தோசை என்ன, செம்மையாக சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு கார சட்னியும் தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். சுகர் சேர்த்து சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு எங்களோட ஸ்பெஷல் அடை தோசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நாளைக்கு பார்க்கலாம்.